ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் என்ன பண்ண போகிறோம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் muyal vetai வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ புல்கள் வந்து பார்த்தீங்கன்னா முளைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து முயல்கள் எல்லாம் வந்து வெளியே டைமு வந்து நல்லா வந்து மேயிற டைமு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கம் சொன்னா நீங்கள் வந்து muyal வந்து பிடிக்க போகலாம் திருன்னு சொல்லியிருக்கான். ஆனால் கணேஷ் வந்து இன்றைக்கி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நானும் ரெட் கலர் ஷர்ட்லேயே வந்துருக்கு பாருங்க. இனி வந்து muyal வந்து vettai வந்து வேறு லெவலுக்கு போகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய muyal குட்டிங்க மேய்ன்னு சொல்லியிருக்கானுங்க பசங்க ஏரியில். ஆனால் muyal வந்து இந்த டைமில் கிடைக்குமான்னு தெரியல. நாங்கள் அதையும் ட்ரை பண்ணுறோம். ஆனால் muyal kutti வந்து நிறைய மேய்ஞ்சிட்டு இருக்கா சொல்கிறாங்க. அது வந்து வேலைக்கு தோப்பு இருக்கும், அது வயல் இருக்கும், அது அடியில் இருக்குதா சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து அதை பிடிச்சி காமிக்க போகிறோம். இன்றைக்கி vettai வந்து சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். வாங்க.
நாங்கள் கிரிக்கெட் விளாடும் போது வந்து பார்ப்போம். இங்கே தான் கிரிக்கெட் விளாடுவோம் நாங்கள். இங்கே தான் நிறைய முயல்லாம் ஓடி ஓடி போடும். நாங்கள் பிடிக்க போனால் நிறைய பேர் போவோம், பிடிக்க முடியாது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கும் தேடி பார்க்கலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், எல்லா வயலையும் உங்களுக்கு காமிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கணேஷும் ரங்கனும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வயல் வயலாக போயிட்டு உள்ளே வந்து எடுப்பானுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், உள்ள அசிக்கு பார்ப்பானுங்க. பாரு, இது மாதிரி இடத்துல பார்ப்போம். ஏன்னா இது மாதிரி இடத்துல இந்த muyal குட்டிங்க நிறைய இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வெளியே வருதுங்க, தீனிக்காக வருங்க, வெடிகள் காட்டி வருங்க. பாருங்களேன், தண்ணி இருக்குது, தண்ணி குடிக்கும். பில்ல வந்து எப்படி மலிச்சு பாருங்களேன். அதனால் சாப்பிட வர சொன்னா பார்த்தீங்கன்னா குட்டி வந்து மிஸ் ஆகிட்டு விட்டு ஓடிடுங்க. muyal குட்டி, muyal பெரிய பெரிய முயலுங்க. ஆனால் வந்து muyal இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே நிறைய சாணி போட்டிருக்கு, muyal சாணி. அதனால் வந்து பசங்க பார்த்துட்டு இருக்கானுங்க.
இதோ பாரு, muyal சாணி.
இதா Okay okay okay. Hello friends, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேடிக்கை மரத்தில் போகிறானுங்க. இங்கே வந்து muyal இருக்குன்னா பார்க்கலாம் உள்ள. ஏன்னா உள்ள அருகம்புல் நிறைய இருக்குது. இந்த அருகம்புல் உள்ள தான் வந்து அந்த muyal வந்து உள்ளே இருக்கும். ஏன்னா அருகம்புல் கலர்லேயே அந்த muyal இருக்குங்க, kaattu muyal. பாருங்களேன், இது கத்துறா பாருங்க, கத்தணும். அப்போ தான் muyal இந்த ஓடுங்க. ரெண்டு சைடு நின்று கொண்டுங்கணும் பசங்க. ஏன்னா muyal பிடிக்கிறது ஃபேமஸுங்க கணேஷ். அங்கே பாருங்க, ரங்கனும் நின்றுட்டுருக்கான், உசு பார்த்துறானுங்க. இது மாதிரி இடத்துல தான் muyal இருக்கும், வயலில் கூட இருக்காதுங்க. ஏன்னா பாருங்களேன், உங்களுக்கு அருகம்புல் தெரியுதுங்களா? இந்த அருகம்புல் தான் இருக்கும். அதனால் வந்து இது மாதிரி இடத்துல தான் நெயில் வந்து பார்த்தீங்கன்னா
காணோம் காணோம், இல்லை இங்கே வேற மரத்தில் என்ன போய் பார்க்கலாம்.
வேறு மரத்தில் போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இடமே வந்து நல்லா இருக்குது, கிளைமேட்டு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா மழை பெஞ்சது நைட்டு தான், அதனால் நல்லாயிருக்கு. இந்த வந்து மாட்டுக்கு வந்து புற்கள்லாம் வந்து நிறைய வளர்ந்துருக்குங்க. ஏன்னா இந்த இடத்துல நிறைய muyal வந்து பிடிப்போம் நாங்கள். அதுக்கு முன்னாடி தான் பர்பஸ் போயிட்டுருக்கானுங்க. இது மாதிரி இடத்துலையும் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி இடத்துல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பார்த்து போனோம். ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு கூட இருக்க வாய்ப்பு இருக்குங்க. பார்த்து போனோங்க. பாருங்க, ரங்கம் போயிட்டுருக்கான், கணேஷுங்க வந்துட்டு இருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பொதாரமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பொதாரில் தான் muyal எல்லாமே இருக்கும். காடை, கௌதாரி எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இந்த பொதாரை பாருங்களேன். பார்க்குறதே உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். உள்ள பாம்பு எல்லாமே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்த்து தான் பிடிக்கணும். இந்த muyal சாணி இருக்கும், அந்த இடத்துல தான் ரங்கம் வந்து ட்ரை பண்ணி பிடிப்பாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமா தேடிட்டு போகிறானுங்க. குருவி தான் வந்து பறந்து போகுதுங்க. குருவினா தெரியுதுங்களா உங்களுக்கு? அது வந்து காட்டு குருவின்னு சொல்லுவாங்க அதுங்களா, அதுக்கு தான் பறந்து போகுதுங்க. அது எதுவுமே காணோம். ஒவ்வொரு இடம் பார்த்துட்டு போயிட்டு இருக்கானுங்க. பாருங்களேன், காட்டு முயலாம் உங்களுக்கு பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம், டிஃப்ரெண்ட் இருக்கும். பாரு ஃப்ரெண்ட்ஸுங்க, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இடத்துல கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. இதை கூடு கட்டுற குருவியை நம்ம கூடு கட்டிருக்குன்னு சொல்லலாம். குருவி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் பக்கத்துலேயே உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. தான் நாங்கள் கிரிக்கெட் விளையாடுவோம் சின்ன வயசுலேருந்து. வேறு லெவலில் இருக்குது. ஒரு இடமா தேடிட்டு இருக்கோம், எங்கே கிடைக்குதுன்னு பார்க்கலாங்களே. அந்த ஒரு முறை இருக்குங்க, இங்கே போய் பார்க்கலாம் எங்கே இருக்கான்னு. ஏன்னா தனியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேயே கிரிக்கெட் ஆடுறதுனா இந்த முயல்கள் நிறைய இருக்குங்க. ஏன்னா ரொம்ப அடம்பாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து பசங்க பார்க்குறானுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தேடிட்டு இருக்கானுங்க. ஏதோ அசைதுன்றான் கணேஷ். இது இதா எதடா எதடா?
பயமாக்குது, பாம்பு இருக்குது ஸ்கின்னு. இதா
ஓ ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்து தெரியுதுங்களா உங்களுக்கு? ஏ முயல் முயல் எலிடா, எலி நினைக்கிறேன்டா.
இரு பாக்குறேன்.
தள்ளு தள்ளு தள்ளு, அப்படி தள்ளு.
கலர் கலராக இருக்குது பார்க்கறதுக்கு,
ஃப்ரெண்ட்ஸ் இதே உள்ளே இருக்குது. எலி குட்டியா முயல் குட்டியான்னு தெரியலங்க. எலியான்னு எலி தானே, வெள்ளை எலிடா.
எற எற எறா.
ஏ எடு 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 ஏற ஏற. ஃப்ரெண்ட்ஸ் இதை எடுக்கலாம் பாருங்க.
பயமாக்குது.
பார்த்து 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 பார்த்து
muyal kutti தானே, எலி குட்டியா?
பாரு.
என்ன பாம்புக்கு மேலே இருக்குது.
ஏய் பாத்துடா, டே பாத்துடா கணேஷ்,
சரி குண்டக்குது.
வெளியிட்டு பார்த்துலாம். வலை பார்த்து பாம்பு இருக்குது. ஏ ஏ முயல்ரா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து, ஏ கத்துது கத்துது. ஏ ஏ முள்ளு குத்துது போலுடா, பார்த்துடா.
பொறுமையாரா, முள்ளு குத்துதுடா.
விட்டு விட்டு வயிறு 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 பிடிக்க சித்து போகுது.
இரு
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, கேட்குதுங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது வளவில் மாட்டிகிட்டு இருக்கு. வலை வலை மாதிரி இருக்கு. இது எடுக்கிறான் கணேஷ்.
இரு இரு.
வாவ். ஏய் இப்போ ஹெல்ப் பண்ணுறா, உனக்கு ஹெல்ப் பண்ணுறா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி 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 kaattu muyal kutti. வாவ், ஐயோ.
ஐயோ
ஏய் முயலாடா. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், வேற லெவலுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேற என்னக்குதா?
பார்த்து பார்த்து முள்ளு குத்திச்சா?
வேற என்னக்குதா?
ஃப்ரெண்ட்ஸ் இந்த முள்ளுனா பாருங்களேன், என்ன குத்துனா என்ன ஆகுதுங்க. இன்னொன்று இருக்கா பாருடா,
வேற என்னக்குதா?
கீழே விட. ஃப்ரெண்ட்ஸ் இது குட்டிங்க, செம குட்டிங்க. இது ஓடாது பொழுது, செம குட்டிங்க.
எதையும் ஓடாது பொழுது.
ஐயோ வாவ், பயங்கரமாக இருக்கு. ஏய் பயமாக இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது muyal kutti.
ஏன்னா ரொம்ப இது ஒரே ஒரு குட்டி தான் அங்கே கிடச்சிருக்கு போல். உள்ளே நிறைய குட்டி இருக்கும். உள்ளே பாருடா, பாருங்கடா. ஏன்னா முயல் வந்து ஐயோ என்னடா ஃப்ரெண்ட்ஸ், அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுது.
ஒண்ணுமே
என்ன பண்ணுறது தெரியல.
அமைதியா ஓட்டு போறான்.
ஓய்
என்ன இது?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அது நிற்கிது பார்த்தீங்களா? ஏ முள்ளு குத்தி போறா, முள்ளு குத்தி போறா, முள்ளு குத்தி போறா.
அது ஆனா அதே இடத்துக்கு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சரி சரி, அது இடத்துக்கு அதே இடத்துக்கு ஓடுதுங்க. அது இந்த இடத்துல தான் இருந்திருக்கு போல முயல். ஏ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அந்த சுற்றி சுற்றி எங்களை ஆட்டம் காட்டுது அந்த muyal kutti, kaattu muyal kutti. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ மாட்டி போயிடா, மாட்டி போயிடா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், முள்ளு தூக்கு அப்படியே. வாவ், ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடுதுடா.
சுயோட போச்சுடா.
ஏ இது என்னங்க இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுது? நான் எதிரே பார்க்கலங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓடிட்டே இருக்கு.
ஐயோ டி டி உள்ள போச்சு வாடா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், ஓடிட்டே இருக்கு, செம்ம ஃபாஸ்ட் ஓடுதுங்க. ஒரு சத்தம் கேட்குதுங்களா? ஏ பார்த்து கத்துது பாருங்க. காட்டு முயல் இப்படி தாங்க கத்தும். என்னடா
எங்க
இது வேலையை நோக்கியே ஓடுதுங்க. ஒரு கிரவுண்டு.
எப்பறம் அங்கேயே போச்சு பேச.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ ஏய் பாத்துடா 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 பாத்துடா. கணேஷ் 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 கணேஷ். ஃப்ரெண்ட்ஸ் இது அங்கேருந்து ஓடியா இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அங்கேருந்து பிடிச்சி பிடிச்சி டயர்ட் ஆகிட்டு இருக்குது நம்ம முயலுக்கு. வாங்க நம்ம போய் தண்ணி கொடுத்துட்டு திருப்பி எத்தாந்து இங்கேயே விட்டுட்டு போயிடலாம். நம்ம வந்து பெரிய முயல் மட்டும்தான் பிடிப்போம். குட்டி இருக்கிறதுனால அங்கேயே விட்டுட்டு போயிடலாம். ஆத்தா வந்து சாப்பாடு கொடுத்து பெருசான உடனே வந்து பிடிச்சிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் தண்ணி கொடுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முயல் குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிட்டு இருக்குங்க. அது ஒரு குட்டி மட்டும் ஏதோ ஆத்தா வந்து மிஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. இப்போ வந்து தண்ணி வந்திருக்கு. இது மாதிரி ஒரு குட்டைங்க, இது ஏரியில் வந்து குட்டை, மாடுலாம் மேயிற இடம் வந்து. அப்புறம் குட்டை. பசங்க வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்க போகிறானுங்க. ஓ தண்ணி குடிக்க பாருங்களேன், தண்ணி குடி கூட்டுறா,
நீ கூட போச்சு ஐ தர வைங்க.
தண்ணி குட்டு. ரொம்ப டயர்ட் ஆகிட்டு இருக்குடா.
ஐயோ தண்ணி கொடுக்க வந்தால், தண்ணியில் குடிக்க வந்தால் தண்ணியிலே போதுங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த முயல்.
நீச்சல் அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால் முயல் அந்த தண்ணியில் கூட போகல, அதனால் அப்படி போகுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், வாவ் செம்ம அழகாக இருக்குங்க போகிறது பாருங்களேன். ஐயோ
நம்ம இருக்கும் போது அது வந்து தண்ணி குடிக்காது.
ஏய் தண்ணி ஊத்திட்டா போய்.
தண்ணி குடிக்குது பாருங்கள், தண்ணி குடிக்குது, குடிச்சிட்டு இருக்கு பாருங்களேன். ஏ தண்ணி குடிக்குதுடா, தண்ணி குடிக்கிறாரா, தண்ணி குடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் தண்ணி தண்ணி
இரு தண்ணி குடிக்கிறாரா ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா அந்த muyal kutti வந்து தண்ணி குடிச்சிட்ருங்க. தண்ணி குடி தான் மூச்சு வாங்கன்னு தெரில. தண்ணி குடிக்கிட்டோம். குடிச்சோடனே அது எதுவுமே நாங்கள் எடுத்துகிட்டு விட்டுட்டு போய் போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து வேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு முயலை குட்டியை காப்பாற்றிருக்கோம். கணேஷ் எடு புடியா புடி.
ஏய் குடிக்கிட்டு தண்ணி ஓடி
ஓடுது.
அதால ஓட முடியாது மேலே. ஹேய்
நண்டு
ஆ நண்டு நண்டு அப்புறம் விடலாம்.
நண்டு வீடியோ வரும்.
நண்டு நிறைய இருக்குது, இந்த மாதிரி வந்து பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ரங்க எடுக்கிறான். கம்மிடா, காதை பிடிச்சிக்கோ, காதை பிடிச்சிக்கோ. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், இந்த முயல் தண்ணியில் போய் இப்படி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இது வந்து கூண்டிலே விட்டு போயிட்டு போகிறோம். இல்லை அப்படி வேணா விட்டு போகிறோம். அது எல்லாம் நான் வயலில் வச்சுட்டு வந்துடுறா, போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், இந்த வயலில் ஏதாவது வச்சுட்டு வந்துட்டு போகிறான் கணேஷ்.
இந்த பக்கத்துல இருக்கட்டும், தண்ணி தாக எடுக்கும் போதெல்லாம் வந்து குடிச்சுக்கிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், கணேஷ் வைக்கிறாங்க கீழே. ஏன்னா அதை விட்டு வந்துட்டு போகிறோம். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. அது எதாவது போயிட்டு வெளியே விட்டு நாய்க்கு கடிச்சிருங்க. அலங்கி விட்டு போயிருப்பேன். நைட்டு என்ன போயிட்டு வந்து முயல் பாருங்கள் ஒளிஞ்சிச்சு, அழகாக போய் சேஃப் ஆயிடுச்சுங்க.
ஒன்று விஷயங்க.
தெரியுதுங்களா? சேஃப் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, விட்டு நாங்கள் கிளம்புறோம். அவ்வளோதாங்க. அது ஏதாவது தீனி தீனி சாப்பிட்டு உள்ளே கிடக்கு. இது சாப்பிடுதுடா, ஏதோ தீனி சாப்பிட்டு நான் கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.